எல்லாரும் டைம் ஆயிட்டு எப்படா முடிப்பீங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்திலும் தகுதியில்லாத அடிமை இந்த நேரத்தில் ஏசப்பா அந்த உங்க மு-, மண்-, உங்க முன்னிலையில் என்னை நிறுத்தியிருக்காங்க. அதுக்கு என் தேவாதி தேவனுக்கு நான் கோடாக்குடி ஸ்தோத்திரத்தையும் நன்றிகளை ஏறெடுக்கிறேன். இரண்டாவதாக என் அருமை தம்பி போதகர் மார்ட்டின் ஜெபராஜுக்கும் நம்முடைய விசுவாச குடும்பத்தின் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளோ நேரம் நாம் சிலுவை பாடுகளை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மொழிந்த ஏழு மொழிகளை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒவ்வொரு வருடமும் நாம் திரும்பி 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 இதுவே நம்முடைய பாரம்பரிய முறையிலும் நாம் தலைமுறையாக கிறிஸ்தவர்களாக இருக்கிறதுனால இதை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இந்த நாளிலும் நாம் கேட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்முடைய வாழ்க்கை நாம் எப்படி நாம் அனைவருமே நாம் ஒரு நோக்கத்திற்காகவே நாம் கிறிஸ்தவத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறோம். அது என்னவென்றால் நாம் எல்லாருக்கும் ஒரே நோக்கம் பரலோகம் செல்ல வேண்டும் என்பதே. அதே தான் எல்லாரும் வலியுறுத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்திலும் நாம் வாசிக்கிற வாசிக்க ஒரு வசனத்தை வாசிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாம் வசனம்.
இயேசு பிதாவே, உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டார். கூப்பிட்டு சொ- கூப்பிட்டு சொன்னார். இப்படி சொல்லி ஜீவனை விட்டார்.
இயேசு பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். இப்படி சொல்லி ஜீவனை விட்டார். இயேசு சிலுவையிலே வந்து மன்னிப்பை கொடுத்தவராய், பிறருக்காக பரிதபித்தவராய், அவர் தன்னுடைய சோகங்களையும் அவர் தாங்கி கொண்டு நமக்காக சிலுவையிலே தொங்கினவராய் கடைசியாக இந்த வார்த்தையை மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். ஏனென்றால் அவருடைய ரத்தங்கள், ரத்தம் வந்து வேர்வை துளியா எல்லாமே வெளியில வந்துட்டே இருக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து பேசுகிறதுக்கு கூட அந்த நேரத்துல ஒரு சக்தி இருக்காது, ஒரு பலன் இருக்காது. ஆனா அந்த நேரத்துல இயேசு வந்து மகா சத்தமாய் கூப்பிட்டு தன் ஆவியை வந்து ஒப்பு கொடுக்கிறார் பிதாவிடத்துல. ஏனென்றால் என்றால் அவர் ஆறாவது வார்த்தை நாம் பார்க்கும்போது முடிந்தது என்று நாம் பார்த்தோம். முடிந்தது என்று அவர் வந்து ஒரு ஜெயத்தோடு அந்த வார்த்தையை முடிக்கிறார். ஏனென்றால் அவரை பிதா, பிதா அந்த உலகத்திற்கு அனுப்பின நோக்கத்தை அவர் நிறைவேற்றினவராய், அவருடைய சித்தத்தை நிறைவேற்றினவராய் அந்த வார்த்தையை முடிந்தது என்று சொன்னார். ஏழாவதாக மகா சத்தமாய் கூப்பிட்டு ஒரு வெற்றி முழக்கத்தோடு சொல்லி அந்த வார்த்தையை முடிக்கிறார். அந்த வார்த்தையை சொல்லும் போது அவர் தன்னை தன்னுடைய பிதாவின் கைகளிலே ஒப்பு கொடுத்து தன் ஜீவனை விடுகிறார். அது போலதான் நம்முடைய தேவ ஜனமே இந்த நாளிலும் கூட நம் கிறிஸ்தவர்களாய் காணப்படுகிற நாம், நமக்கு ஒரு நம்பிக்கை வந்து பரலோகம் என்பதுதான். அப்பொழுது நாம், நாம் வந்து எதற்காக ஓடிக்கொண்டிருக்கிறோம்? நாம் பரலோக ராஜ்யத்தை அடைய வேண்டும் என்றுதான். அப்ப நாம் நம்முடைய காரியங்களை ஆண்டவருக்கு ஒப்புவிக்க வேண்டும். முதலாவது நாம் வந்து நாம் எதை ஒப்புவிக்க வேண்டும் என்றால் ஆவி, ஆத்மா, சரீரத்தை நாம் தேவனுக்கு ஒப்புவிக்க வேண்டும். அதற்கு ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை எடுத்தவர்கள் யாராவது வாசிக்கலாம்.
சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதா இருக்கும்படி காக்கப்படுவதாக. சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை ஆவி ஆத்துமா சரீரத்தை வந்து பரிசுத்தமாய் குற்றமற்றதாய் காக்கும்படி நமக்கு உதவி செய்கிற தேவன். அதற்கு நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், அனுதினம் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நமக்கு ஜெபம் மிகவும் அவசியமாய் காணப்படுகிறது. அதிகாலை நாம் எழும்பின உடனே, நான் என் அம்மாவிடமிருந்து கற்றுக்கொண்டதான். எங்க அம்மா மூணு மணி நாலு மணின்னு பார்க்கும்போதெல்லாம் ஜெபம் பண்ணுவாங்க, வேதத்தை வாசிப்பாங்க. அப்போ நம் ஆவி ஆத்மா அனுதினமும் நம் சரீரத்தை ஆவி ஆத்மா நம்ம ஒப்பு கொடுக்கிறோம். ஏன்னா இந்த உலகம் மிகுந்த பாவத்திற்குள்ளாய் ஓடிக்கொண்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் நம்ம இப்போ மொபைல் நம்ம கையிலே மிகுந்த பாவம் காணப்படுகிறது. இந்த பாவங்களுக்கு நம்மை தப்புவித்து விலக்கி கொள்ள வேண்டுமானால் நம்ம சுய சித்தத்தின்படி நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை பிதாவாகிய தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கும் போது அவர் நம்மை குற்றமற்றவர்களாய் அவர் வரும் வரைக்கும் நம்மை காக்க வல்லவராய் இருக்கிறார். நம்முடைய சரீரத்தை பரிசுத்தப்படுத்தி அனுதினமும் அவருடைய இரத்தத்தினாலே பரிசுத்தப்படுத்தி காக்க வல்லவராய் இருக்கிறார். எனவே தான் நாம் அனுதினம் நம்முடைய வாழ்க்கையை தொடங்கும் போது நம்முடைய வாழ்க்கையை அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து தொடங்குவோம். அப்பொழுது அவர் நம்மை அவருடைய வருகை மட்டும் இல்லை, நம்முடைய மரணம் எப்பொழுது நமக்கு ஏற்படும் என்று தெரியாது. இந்த நாட்களிலே எங்கு பார்த்தாலும் பூமி அதிர்ச்சிகள், பள்ளிகள், எங்கு பார்த்தாலும் அநேக விதமாய் காணப்படுகிறது. எப்பொழுது நம்முடைய மரணம் என்று இருக்கு, நமக்கு மரணம் ஏற்படும் என்று தெரியாத சூழ்நிலையில் இருக்கும்போது அனுதினமும் நம்மை ஒப்பு கொடுக்கும் போது ஒவ்வொரு நிமிஷமும் நாம் நம் தேவனோடு உறவாடி கொண்டிருக்கும் போது மாத்திரமே நம்மை குற்றமற்றவர்களாய் பரிசுத்தத்தோட காக்க முடியும். இரண்டாவதாக நாம் பார்க்கும்போது நாம் எதை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்றால் நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்புக்க வேண்டும். சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்தாம் வசனம், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த உலக வாழ்க்கையில காணப்படும் போது நமக்கு அநேக தேவைகள் உண்டு. நம்முடைய வழியை நமக்கு அவர், நாம் அவருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். எப்படி என்றால், நம்ம ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் படிப்பு முடித்து காலேஜ் செல்ல வேண்டும். காலேஜ் செல்றதுக்கு நம்ம என்ன செய்யணும்? அடுத்த படிப்பு நம்ம சுய சித்தம் நம்ம செயல்பட்டுனா சில வேளையில் நம்ம அதை முடிக்க முடியாம போயிடலாம். திருமண வாழ்க்கையா இருக்கும். நம்ம பெற்றோர்கள் நமக்கு செஞ்சு வச்ச திருமணம் திருமணமா இருந்தா கூட நம்ம வந்து ஆண்டவரோட உறவாடணும். ஏசப்பா இது உங்க சித்தம், ஆனா உங்க வழி எங்களுக்கு காமிங்க. இயேசுதான் நமக்கு வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறார். அவர் நமக்கு வழியை காமிக்கும் போது மாத்திரமே அதை நாம் வந்து கடைசி வரைக்கும் அதிலே நம்மளால நிலைத்து நிற்க முடியும். எனவே நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் காரியத்தை அவர் அவர் மேல் நம்பிய நம்பிக்கையா இருக்க வேண்டும். ஸோ அவரே காரியத்தை வாய்க்கப்படுவார். இந்த இது இதன் மூலமா என்னுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை நான் சொல்லுகிறேன். நான் ரொம்ப ஜெபிக்கிற ரொம்ப விசுவாசத்துக்குள்ள இருந்து, ஆனா கொஞ்சம் ஆண்டவர்கிட்ட இருந்து ரொம்ப ஜெபம் இல்லாட்டாலும் ஜெபிப்பேன். ஆனாலும் ஒரு என்னுடைய மகள் வந்து அஹ் பெரிய மக காலேஜுக்கு போகணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபஸ்ட்டு நாங்கள் வாட்ச் நைட் சர்வீஸ் போயிட்டு வந்து வீட்டில் எல்லாரும் தூங்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா வந்ததே லேட்டு. அப்போ வந்து நான் எனக்கு வந்து அன்னைக்கு மிகுந்த வருத்தம், ஏசப்பா அவள் காலேஜுக்கு சேரணும், நாங்கள் என்ன செய்வோம், அவள் என்ன அந்த அளவு அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட் கிடையாது, நாங்கள் என்ன பண்ணுவோம் ஏசப்பா, அவளோட காலேஜ் குறித்ததான வருத்தம் எனக்கு என்ன எதனால வந்ததுன்னு எனக்கு தெரியல. அப்புறம் ஏசப்பா சமூகத்தில் கண்ணீர் விட்டு படுக்கையில அழுதுட்டே இருந்தேன். ஆஹ் அவர் வந்து அப்போ எனக்கு ஒரு பாட்டு எனக்கு தந்தாரு. யாக்கோபென்னும் சிறு பூச்சியே நீ ஒன்றுக்கும் கலங்கி விடாதே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே நீ எதற்கும் கலங்கி விடாதே, யாக்கோபென்னும் சிறு பூச்சியே நீ ஒன்றுக்கும் கலங்கி விடாதே, இஸ்ரவேலின் சிறு கூட்டமே நீ எதற்கும் கலங்கி விடாதே. உன்னை உண்டாக்கினவர், உன்னை சிருஷ்டித்தவர், உன்னை உண்டாக்கினவர், உன்னை சிருஷ்டித்தவர் உன் முன்னே கடந்து செல்கிறார். தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே, தீங்கு உன்னை ஒன்றும் செய்யாதே. ஹல்லேலூயா. அப்படி ஆண்டவர் அந்த பாட்டின் மூலமாக எனக்கு தந்தார். அந்த, அந்த நாள்லேருந்து நான் வந்து தினமும் அதற்காக செபித்து கொண்டிருந்தேன். இசப்பா அவளோட காலேஜ் விஷயத்தை உங்க சித்தம் மாத்திரம் நிறைவேறணும், எங்க சித்தமோ அவளோட சித்தமோ எதுவுமே நிறைவேறக்கூடாது இசப்பான்னு சொல்லிட்டு அனுதினமும் அவருடைய பாதத்துல தான் நான் வந்து வச்சு ஜெபிச்சுட்டு இருந்தேன். ஆனாலும் எங்க சுய சித்தத்தின்படி நாங்க நிறைய காலேஜஸ் தேடினோம். அப்போ ஆனா தேடின போது கூட ஒரு காலேஜ் நாங்களே தேர்ந்தெடுத்தோம். அந்த காலேஜில் போய் நம்ம அட்வான்ஸை கட்டிடலாம் அப்படின்ட்டு ஒரு நாள் நாங்க தேர்ந்தெடுத்துட்டு இ-, இவங்களும் வந்து ரெடியாகி வந்தாங்க. நம்ம போகலாம் காலேஜுக்கு போய் அட்வான்ஸ் கட்டிட்டு வரலான்னு இருக்கும்போது ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி என்னோட, அஹ், தம்பி அருண் வந்து ஃபோன் பண்ணி சொல்றான், அக்கா என்னோட ஃப்ரெண்ட் அந்த கா-, ஒரு காலேஜில் ஒர்க் பண்றான், இவ படிக்கிறப்ப காலேஜ். அப்போ, அஹ், நான் சொல்றேன், ஏசப்பா அது உங்க சித்தமான மட்டும் நாங்க அந்த காலேஜில் போனோம் ஏசாமின்ட்டு அந்த அரை மணி நேரத்துக்குள்ள அந்த ஸ்-, இதுவே மாறிடுச்சு. அப்போ இவங்க வந்து மனசுல ப்ரேயர் பண்ணிருக்காங்க, ஏசப்பா நீங்க வந்து எனக்கு அஞ்சு வசனமாவது எனக்கு வெளிப்படுத்தணும், ஆனா அது எனக்கு தெரியாது. அப்ப நான் அவங்களும் நினச்சிட்டு அப்படியே ப்ரேயர் பண்ணிட்டு தான் நாங்க ரெண்டு பேருமே பிள்ளையை கூட்டிட்டு காலேஜ் போறோம். அந்த காலேஜ் போற வழியில அவங்களுக்கு வசனம் கிடைச்சிருக்கு, ஆனா அவங்க என்கிட்ட எதுவுமே சொல்லல. அங்க போயிட்டு பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ஒரு திருப்தியா இருந்தேன்னா நம்மளோட இதுக்கு ஏத்த மாதிரி இருக்கு ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் அந்த காலேஜை காமிச்சார். கர்த்தர் அந்த இடத்துல வந்து எங்களுக்கு வந்து வழியை வந்து காமிச்சு தந்தார். அதனால நாம் நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியங்களும் எதுவா இருந்தாலும் சரி, நம்முடைய வேலையா இருக்கலாம், அது படிப்பா இருக்கலாம், நம்முடைய திருமணமா இருக்கலாம், நம்ம ஒரு வீடு வாங்குறதா இருக்கலாம், இல்ல நம்மளோட ஒரு வாகனம் எதுவா இருந்தாலும் அவர் கையில நம்ம ஒப்பு கொடுத்து நம்பிக்கையா இருக்கும்போது அவரது அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். இன்னும் மூன்றாவதாக நாம் ஒன்றை குறித்து பார்ப்போம். நாம் எதை குறித்து கர்த்தருக்கு நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்றால் நம்மை குறித்து நாம் கணக்கு ஒப்புவிக்கிறவர்களாக இருக்கிறோம். ரோமர் எழுதின, ரோமருக்கு எழுதின நிருபத்துல பதினாலாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை எடுத்தவர்கள் வாசிக்கலாம். ரோமர் பதினாலு பனிரெண்டு.
ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் உன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்பிப்பான். தன்னை குறித்து தேவனுக்கு.
கணக்கு ஒப்புவிப்பான்.
ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான். அஹ் எனக்கு அருமையான தேவச்சனமே, இந்த நாளிலும் கூட நாம் ஒவ்வொருவரும், ஏன்னா நம்முடைய ஆண்டவர் வருகை இருக்குமே ஆனாலும், நம்முடைய வந்து மரணம் முடிந்து நமக்கு ஒரு நியாய தீர்ப்பு இருக்குமே ஆனாலும், நாம் எல்லாவற்றுக்கும் நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். இந்த நாளில் நாம் போகிற அஹ், வேலையா இருக்கலாம். சில டைம் நம்ம வீட்டில் இது யாருக்கும் தெரியாது, நம்ம செஞ்சுட்டா யாருக்கு தெரியும், யார் பார்க்க போறா, இதை நம்ம செஞ்சா யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு சில நேரத்துல நம்ம செஞ்சிடறோம். அந்த செய்யறது வந்து ஒவ்வொன்றையும் அவர் பார்க்க பார்த்து கொண்டே இருக்கிறார். ஏனென்றால் எனக்கு அருமையான தேவ சனமே, நாம் ஒரு நாளிலே அதற்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். எபிரேயர் நாலு பதிமூன்றை வாசிக்கும் போது, அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை, சகலம் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமும் வெளியரங்கமா இருக்கிறது, அவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவருடைய பார்வைக்கு இந்த உலகத்திலே ஒன்றும் மறைவானதில்லை. அவர் நம்மை சிருஷ்டித்த தேவன், அவருக்கு நாம் எல்லாவற்றையும் குறித்து கணக்குக்கு ஒப்புவிக்க கடமைப்பட்டிருக்கோம். எனவே நம்மை நம்முடைய தேவனுக்கு முன்பாக நம்மை பரிசுத்தமாய் காத்து கொள்ளுவதற்கு நாம் அவரிடத்தில் நம்மை ஒப்புவிப்போம். இன்னொரு இது மா- இன்னொரு மாத்திரம் நாம் பார்த்து விட்டு முடித்து விடலாம் என்று நான் விசுவாசிக்கிறேன். அஹ் மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். நாம் பேசுகிற வீணான வார்த்தைகள், நம் வார்த்தை நம்முடைய வார்த்தைகள் வந்து சுருக்கமா இருக்கணும்னு ஏசப்பா சொல்றாங்க. அஹ் நம்முடைய வார்த்தைகள்ல வந்து கெட்ட வார்த்தை ஒன்று உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம் என்று சொல்றாங்க. சீர்கேடும் அஹ் க- கிழவிகள் பேச்சுமா இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி ஓடணும்னு சொல்றாங்க. ஸோ நம்மளை பேசுகிற வார்த்தைகளை நம்ம பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளணும். அந்த வார்த்தைகளை குறித்து கூட நாம் கடைசி நாளிலே நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். எனவே இயேசு நமக்காக சிலுவையிலே மரித்து அவருடைய ஜீவனை உன்- கொடுத்து பிதாவிடத்தில் தம்முடைய ஆவியை ஒப்பு கொடுத்தார். அது போலவே நமக்கும் ஒரு நிச்சயம் உண்டு. நம்முடைய பிதாவின் கரத்திலே நாம் ஒரு நாள் போக போகிறோம். அதுதான் நம்முடைய நிச்சயம். இந்த உலகத்தை விட்டு நாம் போகும்போது நாம் நரகத்திற்கு, அந்த சாத்தானுடைய இருளின் அதிகாரத்துக்கு நாம் செல்லக்கூடாது. ஸோ இயேசுவை அனுதினமும் நம்முடைய வாழ்க்கையிலே பின்பற்றி இந்த வார்த்தைகளை நாம் கேட்டதன் மூலமா, அதன் மூலம் நம்மை ஆண்டவருக்கு அர்ப்பணித்து நம்மை ஒப்பு கொடுப்போம். ஒரு பாட்டு பல்லவி மட்டும் பாடி முடிப்போம். I surrender all. I surrender all. All to thee, my blessed Savior, I surrender all.
All to thee, my blessed Savior, I surrender all. To Jesus I surrender, all to Him I freely give.
All to thee, my
I will ever love and trust Him, in His presence daily live. I surrender all. I Surrender all. All to thee, my blessed Savior, I surrender all.
கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பார்.